われ અરسے تمળે અરسے જીવે જીવે સક્કો જીઓ પેર અમિત સક્કો જીઓ પેર અમિત વંતા હંસ સેરવાને કે નાળે વંતા હંસ સેરવાને કે નાળે વંતા નિયાગર દેવતે વંતા નિયાગર દેવતે તમને અરસે તમને અરસે તમને અરસે તમને અરસે મલે પર પો தேர்தல் நிறைவேற்று தமிழக அரசு தமிழக அரசு நிறைவேற்று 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 தேர்தல் தேர்தல் கால வாக்கு வாக்குறுதி உடனடியாக நிறைவேற்று தமிழக அரசு தமிழக அரசு தத்துசை

நிறைவேற்று நிறைவேற்று தமிழக அரசு தமிழக அரசு

மழையர் ஓய்வீத திட்டத்தை மழையர் ஓய்வீதிய திட்டத்தை உடனடியாக அவன் படுத்து